சிறிது நாட்களுக்கு பிறகு மீண்டும் சோத்துக்காக அடித்து கொண்ட ஹவுஸ்மேட்.
டேய், அதை குப்பையில போடாத.
எக்ஸ்ட்ரா குழம்பு இருக்குன்னா ஒண்ணு எல்லாருக்கும் எக்ஸ்ட்ரா இருக்கிறத வைக்கணும், இல்லன்னா எடுத்து ஃப்ரிட்ஜ்ல வச்சணும். எடுத்து அப்படியே சிங்க்ல வச்சுட்டு போயிருக்க. எவனாச்சும் வந்து எக்ஸ்ட்ரா தோசை கீசன் வரட்டும்.
காமெடி செய்கிறோம் என அடித்து கொண்ட அரசர்கள். அதனால் அரச பதவியை மாற்றியமைத்த பிக் பாஸ்.
வடச்சட்டியை எடுத்து நக்குனார் வாரு நக்கு.
தோசை தோசை.
வடை பேசுறேன். வடச்சட்டியை வலிச்சு நக்குனீங்களே.
அமைச்சரான பிறகும் திவாகரை கலாய்க்கும் கானா ராஜ்யம். இதனால் பதவியை ராஜினாமா செய்த திவாகர்.
கேலி பண்ணது என்ன? இவங்களை கேலி பண்ணா அவங்க சும்மா இருப்பாங்களா?
இங்க வாருங்க.
அதெல்லாம் கேட்க மாட்டேன்.
பொறாமையால் குரூப்பிசம் செய்வதாக கூறி கனிக்கும் திவாகருக்கும் இடையே நடந்த மோதலில் கண்ணீர் விட்ட கனி.
நான் கேம் விட்டு வெளியில போயிட்டேன்.
அவ்வளவுதான் சார் உங்களுக்கு மரியாதை.
உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை.
அவ்வளவுதான் உங்களுக்கு
என்றதுக்கு மரியாதை கெட்டுரும்.
மரியாதை கெடுங்க பார்க்கலாம்.
இல்ல, நீங்க சொன்னீங்களே, முதல்ல
மரியாதை கெடுங்க பார்க்கலாம். கெடுங்க, மரியாதை கெடுங்க.
வாங்க இன்னைக்கு இதுக்கு மேல என்ன நடந்ததுன்னு விரிவா பார்க்கலாம். Welcome to the channel Vetti Pechu Nalla Pochu. இன்னைக்கு நாம பிக் பாஸ் சீசன் 9ஓட டே 38வது எபிசோட தான் பார்க்க போறோம். எபிசோட் ஆரம்பிக்கும் போதே யாருக்கு அடுத்து யாரு, குளிக்க போவது யாரு, இந்த மாதிரி தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. வியானா போயிட்டு சபரி கிட்ட சொல்றாங்க, இத்தனை நாள் குளிக்கிறதுக்கு நம்ம கரெக்டா பிளான் பண்ணி பண்ணிட்டு இருந்தோம், இவங்களுக்கு அடுத்து இவங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இன்னைக்கு எல்லாரும் மொத்தமா அங்க போய் கும்பலா உட்காந்துட்டு இருக்காங்க, இதனால பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்றாங்க.
என்னடா ரேஷன் கடையில் சீனிக்கு விக்கிற மாதிரி என்னடா ஆச்சு? யாரோ உள்ள போயிருந்துகிட்டு கதவை திறக்க மாட்டேங்கிறாங்க.
இப்போ சபரி போய் அங்க கேட்க போக கெமி சொல்றாங்க, நீங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்தவங்க தான் ஃபர்ஸ்ட் குளிக்கணும் அப்படின்னு ஏதோ ரூல்ஸ் போட்டுட்டீங்க அப்படின்னு அரோரா சொன்னாங்க
சரி ஓகே அரோரா நான் சொல்லிட்டு தானே போனேன். இல்லை, அவர் வந்து ரூல்ஸ் சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் அந்த ரூல்.
அப்படின்னு சொல்ல, அதை நான் பேசிக்கிட்டு தான் இருந்தேன், ரூல்ஸ் எல்லாம் நான் இன்னும் கொண்டு வரலன்னு சொல்ல, அவர் தலை அப்பப்போ அதை மாத்துவாரு, அது எனக்கு எப்படி தெரியும்னு அரோரா கேட்க, நீங்க ஏன் அடுத்து யாரு போகணும்னு கேட்கும்போது என்ன சொல்லல அப்படின்னு கெமி சொல்றாங்க. இப்ப உங்களுக்கு அதுதான் பிரச்சனையா, சரி நடத்துங்க அப்படின்னு அரோரா சொல்றாங்க. இப்ப தற்காலிகமா டாஸ்க் வந்து நிறுத்தப்பட்டு இருக்கு. ஆனாலும் வினோத் வந்து திவாகரை நோன்றாரு, நீ வந்து ராஜாவா என்ன ஐடியா பண்ணிருக்கீங்க சார் அப்படின்னு கேட்டுட்டு, தோசை சுட்டா போய் சாப்பிட்டுட்டு உட்காந்துருவ, அம்மா நேத்து 3 தோசை சாப்பிட்டுட்ட அப்புறமும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு திவாகர் கோவப்பட்டு போய் உன் வேலையை பாரியா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போக, இவர் குறுக்க குறுக்க போக தள்ளி விடுறாரு. ரெண்டு பேரும் தள்ளி தள்ளி விட்டு சண்டை போட்டுக்கிறாங்க. பட் அதை காமெடியா பண்றேன் அப்படின்ற பேர்ல ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் திவாகருக்கு அது பிடிக்காம தான் அந்த கோவத்துலதான் தள்ளிக்கிட்டு இருக்கிறாரு.
வடச்சட்டியை எடுத்து நக்குனியே, வடச்சட்டியை எடுத்து நக்குனியே, வடச்சட்டியை எடுத்து தள்ளி விட.
ஏய் புடிங்கப்பா, ரெண்டு பேரும் அடிச்சு கடிச்சு செத்துற போறாங்க, வாங்கப்பா.
ஏ நீ வேற பேசாம உட்காரப்பா. விலைக்கோட ஆள் இருக்குன்ற தைரியத்துல தான் ரெண்டு பேரும் இப்படி மழு கட்டுறாங்க. பேசாம உட்காந்து வேடிக்கை மட்டும் பாரு, என்னதான் நடக்குதுன்றதை பார்த்து.
இப்ப கொஞ்ச நாளா வந்து இந்த வீட்டுல இந்த சாப்பாட்டுக்கு சண்டை, சோத்துக்கு சண்டை போட்ட மாதிரி எதுவும் நம்ம பார்க்கல. பட் இன்னைக்கு வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, கனியும் எஃப்ஜேவும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்வதி வந்து எல்லாத்துக்கும் அளந்து சாப்பாடெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் அது போக மிச்சம் கொஞ்சம் குழம்பு இருந்திருக்கும் போல, அது கொஞ்சமா தானே இருக்கு, இதை என்ன கணக்குல நம்ம போய் கொடுக்க அப்படின்ட்டு அவங்க அதை எடுத்து சிங்க்ல போட்டுட்டாங்களாம்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
இதை கனி வந்து சபரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எஃப்ஜே வந்து இப்படிலாம் பண்ணா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கொடுத்த தர்பூசணி பழத்தை தூக்கிட்டு போய் குப்பையில போட்டுட்டாரு. அவங்க குழம்பு கொட்டினதுக்கு நீ ஏன்டா இப்படி பண்ணுன்னு கேட்டதுக்கு, கொடுக்கும்போது மனசால கொடுக்கணும், இந்த மாதிரிலாம் கொடுத்தா அது எப்படி உள்ள இறங்கும், எனக்கெல்லாம் வேணாம் அப்படின்றாரு. இப்ப பார்வதி வந்து அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. கொஞ்சமா தானே இருந்தது, இதை வந்து எந்த விதத்துல கொடுக்க முடியும், அதனாலதான் நான் அதை போட்டேன், சரி ஓகே இனிமே கொஞ்சமா இருந்தாலும் நான் கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பிக் பாஸ் வந்து இவங்க ரெண்டு பேரை போட்டோம், எதுவும் சுவாரஸ்யமா நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததா மன்னர்களை மாத்தி பார்ப்போம், அப்பயாவது ஏதாவது பண்றானுங்களா அப்படின்னு பார்வதியை தூக்கி திவாகருக்கு பதிலா அரசியாவும் வினோத்துக்கு பதிலா விக்ரம தூக்கி அரசராகவும் சொல்லிட்டாரு. சரியா பண்ணல, எதுவுமே பண்ணல அப்படின்றது நமக்கே தெரியும். இருந்தாலும் நம்ம அப்படிலாம் நினைக்க கூடாதான். அதனால அதுக்காக அவரே சொல்றாரு, நீங்க ரெண்டு பேரும் சரியா பண்ணலன்னு நான் வந்து இவங்களுக்கு மாத்தி கொடுக்கல, மாத்தி கொடுத்தா என்ன நடக்கும்னு நான் பாக்குறதுக்காக தான் அதை மாத்தி கொடுத்தேன் அப்படின்னு அதை சமாளிக்க வேற செய்யறாரு.
நீங்க ரெண்டு பேரும் சரியா செய்யலைங்கிறதுனால உங்களை மாத்தல. மாத்தி பார்த்தா என்ன நடக்கும்னு நான் பார்க்கறதுக்காக மாத்தினேன்.
அண்ட் பார்வை பார்த்து பிக் பாஸ் நீங்க வந்து அப்பப்போ டோரை வந்து எப்படி க்ளோஸ் பண்ணணும் அப்படின்றதையும் லேர்ன் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
பாரு, அப்பப்போ you need to learn how to close the door.
Yes sir. Okay sir.
எந்த மீனிங்ல இத சொல்றாரு, எந்த டோரை க்ளோஸ் பண்ண சொல்றாரு அப்படின்றது தெரியல. இப்ப ரெண்டு நாட்டு அரசி மன்னன் ரெண்டு பேரையும் எல்லாரும் சேர்ந்து உள்ள தூக்கி வச்சதுக்கு அப்புறமா விக்ரம் வந்து அவங்க எதிர்நாட்டு ராஜ்யமா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு அரசி வந்திருக்கும் போது எழுந்து மரியாதை கொடுக்கறது தான் வந்து நல்ல பழக்கம், அதனால எந்திரிங்கடான்னு சொல்லும் போது அந்த விக்ரமோட ராஜ்யத்துல இருக்கவங்க எந்திக்கிறாங்க. இதை பார்த்துட்டு பாரு மன்னனும் கொஞ்சம் எந்திரிச்சு அதே மாதிரி பண்ணுனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல, வினோத் வந்து நீங்க மரியாதை கொடுத்தீங்கன்னா எங்க மன்னரும் உங்களுக்கு திருப்பி கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாரு.
Give respect, take respect. Okay?
இந்த இடத்துல திவாகர் வந்து நாங்க உங்களோட நட்பு பாராட்ட விரும்புறோம் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கும் கவுண்டர் கொடுக்கேன் அப்படின்ற பேர்ல வினோத் உள்ள வந்து நாங்க வந்து யம தருமர்கிட்ட எல்லாம் பேச விரும்பல அப்படின்னு சொல்லவும், என்னையாடா பாடி ஷேமிங் பண்ற அப்படின்ற மாதிரி இதனால காண்டான திவாகர் நானும் தீண்டத்தகாதவங்க கிட்ட எல்லாம் பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஏதோ வார்த்தை சொல்லியிருப்பாரு போல. தீண்ட தா அது வரைக்கும் மட்டும்தான் நமக்கு கேட்டுச்சு. அதுக்கப்புறம் வேர்டை சைலண்ட் பண்ணிட்டாங்க. இதை பார்த்து அரோரா, அவன் தான் லூசுத்தனமா பேசுறானா, நீயும் அவனுக்கு சரிசமமா பேசிக்கிட்டு இருக்கியே, சும்மா இருப்பா அமைச்சரே அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏய் நீ பேசாத, அவன் என்னைய சொல்லிக்கிட்டு இருக்கான், இதுக்குள்ள நீ வராத அப்படின்னு அரோராவை பார்த்து கத்திடுறாரு. ஆயிரம் தான் இருந்தாலும் எதிரி நாட்டுக்கு முன்னாடி என்னை இப்படி அசிங்கப்படுத்தானே அப்படின்னு அரோரா கொஞ்சம் கவலையா தான் இருந்தாங்க. பட் அதை வெளி காமிச்சுக்கல. இப்ப அரசர்களை எந்த நோக்கத்துக்காக மாத்துனாங்களோ அந்த விஷயத்த பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி பாரு ஸ்டார்ட் பண்றாங்க. எங்க ராஜ்யத்தோட கலைத்துறை அமைச்சர் வந்து இப்போ உங்களுக்கு முன்னாடி அவரோட உரையை வைப்பாரு அப்படின்னு சொல்லும் போது வினோத் வந்து எனக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் இருக்கு, அவரோட ஜாக்கெட்டு கொக்கியை மட்டும் யாராவது ஒருத்தர் மாட்டி விடுங்க, அதுக்கப்புறமா அவரை பேச சொல்லுங்க அப்படின்னு
ஒரு வேண்டுகோள், உங்கள் ஜாக்கெட்டின் கொக்கியை யாராவது போட சொல்லுங்கள், தயவு செய்து போட்டுவிட்டு பேசுங்கள்.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கலாய்ச்சிட்டாரு. உடனே சபரி வந்துட்டு எங்க அமைச்சர் வந்து கொஞ்சம் ஓப்பன் டைப்பு, நீங்க கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க அமைச்சரே அப்படின்னு திவாகரை பார்த்து சொல்ல, இதுல வந்து பெருசா ஒன்னும் அஃபெக்ட் ஆகல போல திவாகரும் பேசுறாரு. அவர் பேச ஆரம்பிச்சாலே என்ன பேசுவாரு அப்படின்றத நமக்கு தெரியுமே. வழக்கம் போல சொன்ன கதையே திரும்ப சொல்லும் போது அந்த பக்கம் திவ்யா வந்து நடிப்பு அரக்கனுக்கு அவர் ஒரு ஆக்ஷன் பண்ணுவாரு, அதை பண்ணி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததா அரோராவும் வியனாவும் வராங்க. அரோராவுக்கு பெயர் வந்து ஆருயிரான், வியனாக்கு பெயர் அன்பா. அவங்க ரெண்டு பேரும் பார்வதிய ஐயோ முய்யோன்னு புகழ்ந்து தள்ளுறாங்க. இதை பொறுக்காம வினோத் எந்திரிச்சு கலாய்ச்சி பாட, அதனால திவாகர் வந்து ராஜமாதா இவர் பாடுன்றத பார்த்தா எனக்கு வந்து வாமிட் தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு உடனே அடுத்த கவுண்டர் வினோத் ரெடியா வச்சிருக்காரு. வீட்டுல மூச்சடைச்சு வச்ச கிச்சடி எல்லாம் சாப்பிட்டா அந்த மாதிரிதான் வாமிட் வரும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப அந்த பக்கம் கம்ருதீன் வந்து விக்ரம புகழ்ந்து தள்ளுறாரு. வினோத் எந்திரிச்சு கலாய்ச்சி பாட ஆரம்பிக்கும் போதே திவாகர் கையில இருந்ததை தூக்கி அவரை அடிக்கிறதுக்கு ஓங்கும் போது அவர் தலையில அடிச்சுக்கிறாரு. அதை பார்த்து தலையில அடிச்சுக்காதீங்க, ஆர்ட் டைரக்டர்லாம் உங்களை வந்து அடிச்சிட போறாங்க, அண்ட் வாசல்லையே யம தர்மராஜா போட்டோவை மாட்டி வச்சிருக்கனால உங்க ராஜ்யத்துக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு கவுண்டர் கொடுக்க பாரு வந்து ராஜமாதா சிரிப்பு வந்தா என்ன செய்வது அப்படின்னு கேட்க, ஒன்னும் செய்ய வேணாம், அந்த ஆளை மட்டும் வெளியே அனுப்புங்க, எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு இதுக்கும் கவுண்டர் கொடுக்காரு வினோத். நல்ல ஒரு ஃபயர் மோட்ல தான் வினோத் இருக்கிறார் போல. அடுத்தடுத்து கவுண்டர் கொட்டுது. அடுத்ததா பாரு வந்து பேசுறாங்க. நாங்க வந்து நடிப்பு ராஜ்யம் இல்லையா, அதனால இன்னைக்கு எங்களோட நடிப்பு திறமையை காமிச்சு இந்த நாள் ஃபுல்லா ஓட்டிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சாண்ட்ரா வந்து இவங்க வந்து விதவிதமா சிரிப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள சிரிக்க சொல்றாங்க. அந்த பிள்ளையும் வெக்கப்பட்டு சிரிக்குது. அடுத்ததா சுபிக்ஷாவை வந்து கோவப்பட சொல்றாங்க. அந்த பிள்ளை கோவப்பட்டுட்டு விக்ரம பார்த்து கையை நீட்டினதும் வினோத்துக்கு தாங்கல, என்ன கையெல்லாம் நீட்டக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது விக்ரமே சொல்றாரு, ஐயா நானே சும்மா இருக்கேன், உங்களுக்கு ஏன் வந்து உட்காருங்க அப்படின்ட்டாரு. அப்புறம் கனி அவங்க வந்து அன்பால எல்லாத்தையும் கட்டி போட்டுருவாங்க, அவங்களோட அன்பு நடிப்பை பாருங்க அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்ல இவங்களும் நடிச்சுக்கிட்டு இருக்க, அதுக்கேத்த மாதிரி அந்த பக்கம் அவங்களும் ஒரு அம்மா சாங் எடுத்து விட இதெல்லாம் செல்லுபடியாகுது அப்படின்ற மாதிரி அந்த பக்கம் இருந்து வாளு கனியோட கால்ல வந்து விழுகுது. இதுக்கப்புறம் பார்வை தன்னைத்தானே வந்து புகழ்ந்து சொல்லிக்கிறாங்க. என்ன அப்படின்னா அவரை போலவே அழகான ஆருயிரம், அதாவது அரோராவை சொல்றாங்க. இப்ப அரோரா பாரு மாதிரி இருக்காங்களா இல்ல பாரு அரோரா மாதிரி இருக்காங்களா எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அரோரா வைக்கப்படுறாங்களாம். அதுக்கப்புறமா வியானா ஆச்சரியமா எப்படி இருக்கிறதுன்னு நடிச்சு காட்டுறாங்க. அண்ட் கடைசியா திவாகர் மறுபடியும் வந்து விதவிதமா சிரிக்கிறேன்ற பேர்ல நல்லா கூச்சல் போட்டு கத்துறாரு. கத்தும்போது நீங்க சிரிக்கிறீங்களா அழுகுறீங்களானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் கலாய்ச்சு கரெக்டான ஒரு பாட்டை போடுறாங்க, கானாராஜ்யம். இப்போ பழைய முடிஞ்சு போன கதை இது என்ன அப்படின்னா, இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து அரோராவை பார்த்து ஏய் நீ வாயை மூடிக்கிட்டு சும்மா இரு அப்படின்னு திவாகர் சொன்னார் இல்லையா, அது அரோராவுக்கு பெருசா அஃபெக்ட் ஆகல. என்ன இருந்தாலும் அரோராவை தூக்கி வளர்த்தவங்க இல்லையா அந்த கேரக்டர் கனிக்கு, அதனால அவங்களால தாங்க முடியல. இதுக்கு வந்து நியாயம் வேணும் அப்படின்னு சொல்லி பார்வதி கிட்ட கேக்குறாங்க. இதுக்கு திவாகர் தன் பக்கம் உள்ள வழக்கம் சொல்றாரு. அவர் என்ன உருவக்கேலி பண்ணாரு, பதிலுக்கு நான் பேசினேன். இடையில இந்த புள்ள வந்து நின்னுகிட்டு என்னைய சும்மாருன்னு சொல்லுதுன்னு சொல்லும் போது பார்வதியும் கேக்குறாங்க, அடுத்த நாட்டுல இருக்க ஒருத்தன் நம்ம அமைச்சரை பத்தி உருவக்கேலி பண்ணும்போது நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த, நீ என் தங்கச்சியா இருந்தா அவனெல்லாம் கேள்வி கேட்டிருக்கணும் திருப்பி அப்படின்னு கேக்குறாங்க. இதுக்கு அரோரா, அவங்க பேசுனாங்க, அவங்க வாயை மூடுங்கன்னு என்னால சொல்ல முடியாது, ஏன்னா அது வேற நாட்டுக்காரங்க, இவர் தானே நம்ம நாட்டுக்காரரு, அதனால நான் இவர்கிட்ட அமைதியா இருங்கன்னு தான் சொன்னேன், தப்பா எதுவும் சொல்லல அப்படின்னு சொல்றாங்க. சரி, இதுக்கான தீர்வு வந்து அடுத்த அவை கூடும்போது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பாரு சொல்லி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பீட் பாக்ஸ் ஒரு பக்கம் நடக்குது, கூடவே டான்ஸ் இதையும் கலந்து கொஞ்சம் என்டர்டெயின் தான் பண்றாங்க. பார்க்க கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. அந்த எதிர்நாட்டு ராஜ்யமே வந்து அதை ஆண் வாயை பொளந்துதான் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களும் என்ஜாய் பண்ண தான் செஞ்சாங்க. ஏன்னா அந்த இடத்துல டான்ஸுன்னு ஒண்ணு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தது அப்படி ஒரு ஆளு. இப்ப அடுத்த அவை கூடிருச்சு அப்படின்றதுனால அந்த விட்டு போன பிரச்சனைய மூணாவதா மறுபடியும் கொண்டு வராங்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
அவளை பத்தி நீங்க வந்து இப்படி எதிர்த்த நாட்டுக்கு முன்னாடி சொல்லியிருக்க கூடாது, அது வந்து அவளுக்கு அசிங்கம் தான். அதனால இந்த சபையில நீங்க அவள்கிட்ட ஒரு மன்னிப்பை கேட்டு விட்டுருங்க அப்படின்னு பாரு சொல்ல, நீ வந்து ஒரு சைடா பேசுற, இது சரிப்பட்டு வராது, எனக்கு இந்த கேமே வேணாம் அப்படின்னு டென்ஷன் ஆகி ஒண்ணு ஒண்ணா கழட்டிட்டு இருக்காரு திவாகர். அண்ட் அதோட இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த பிரச்சனையில என்னதான் அஃபெக்ட் ஆனாலும் அதை வெளியில பெருசா காட்டிக்காம பரவாயில்லன்னு விட்டுருச்சு அரோரா பிள்ளை. அதை ஸ்டார்ட் பண்ணி விட்டது வந்து கனி அப்படின்றதுனால இவங்க குரூப்பிசம் பண்ணிக்கிட்டு நேத்துல இருந்தே வந்து நான் அரசரானது வந்து சபரிக்கும் கனியக்காக்கும் பிடிக்கல, அதனால இப்படி தூண்டி விட்டு கோல் மூட்டி இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதுக்காகலாம் நான் வந்து மன்னிப்பு கேட்க முடியாது, அவர் என்ன என்னெல்லாம் பேசினாரு அதுக்கு நீங்க எதுவுமே கேட்கல, எனக்கு இந்த கேமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இங்க ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும்போது அந்த பக்கம் பார்த்தா திவ்யா உட்கார போனாங்க. அந்த சேர் வந்து ரெண்டா பொளந்துருச்சு. அவங்க கீழே விழுந்துட்டு ஆனாலும் சிரிச்சாங்க. அது ஒரு பயங்கரமான சிரிப்பு. எப்படி அவங்க பேசும்போது நல்லா கத்தி பேசுவாங்களோ அதே மாதிரி சிரிக்கும் போதும் சத்தம் நல்லா பெருசாவே தான் இருந்தது. இவ்வளவு பெரிய செட்டு போட்டு இவ்வளவு பிரம்மாண்டமா இதெல்லாம் பண்ணிட்டு அந்த செட் ப்ராப்பர்ட்டி அவ்வளவு மோசமா பண்ணிருக்காம கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்திருக்கலாம். பாவம் அடி எதுவும் பெருசா படல, அதனால அதை நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டாம். அவர் இந்த மாதிரி வேண்டான்லாம் சொல்லி பேசுனதுனால சாண்ட்ரா வந்து அவரை ஜெயில போடணும், இதுக்கப்புறம் அவர் வந்து அரசவைக்கு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவர் போய் எனக்கு எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு துணியவே மாத்திட்டு வந்துட்டாரு. இப்போ கனி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இது ஒரு பெண் ஆட்சி அப்படின்றதுனால ஒரு பெண்ணுக்கு நடந்த விஷயத்துக்கு நான் வந்து குரல் கொடுத்தேன், அதுக்காக என்னை வந்து தகாத வார்த்தையெல்லாம் பேசுறது என்னால பொறுத்துக்க முடியாது. ஏற்கனவே ராஜமாதா அப்படின்றதே வந்து என்னால தாங்க முடியல, இதுல வேற கோழுமூத்தி அது இதுன்னுலாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதை கேட்டுக்கிட்டே இருந்த திவாகர் சபரி கிட்ட போய் நான் கேம் விட்டு வெளியே வந்துட்டேன், இதுக்கப்புறம் என்னை பத்தி பேசக்கூடாது, அது வந்து மரியாதையா இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு இருந்த கனி டைரக்டா திவாகர் கிட்ட போயிட்டு அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை, இனிமே என்னை பத்தி நீங்க எதுவும் பேசாதீங்கன்னு சொல்றாங்க. அண்ட் சபரி கிட்ட போயிட்டு இவர் வந்து என்னை பத்தி எதுவும் சொல்றதுக்கு இவருக்கு அருகதையே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது, அதே மாதிரி என்னை பத்தி நீங்க நைட்லாம் உட்காந்து புரணி பேசுறீங்க, என்னெல்லாம் பண்றீங்க, அது பேசுறதுக்கும் உங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது, அந்த மாதிரி நீங்க இனிமே பண்ணீங்கன்னா மரியாதை கெட்டுரும் அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு. இதுதான் வந்து பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை கெட்டுரும்னு நீ எப்படி சொல்லுவீங்க, எங்க மரியாதையை கெடுங்க பாப்போம் அப்படின்னு சொல்லி கனி ஒரு பக்கம் விடாம கத்திக்கிட்டே இருக்க, சபரி திவாகரை பார்த்து ஒரு நிமிஷம் இருங்க ஒரு நிமிஷம் இருங்கன்னு ஒரு 5-6 தடவை சொல்றாங்க. நான் எங்கேயா கத்துறேன், அவங்க தானே கத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்களும் ஒரு நிமிஷம் இருங்க கனியக்கா அப்படின்னு சொல்லும் போது அந்த அம்மா ஒரு நிமிஷம்னு சொன்னதும் சபரி அமைதியா நின்னு வேடிக்கை பார்க்காரு. அவ்வளவுதான். மறுபடியும் கனி வந்து மரியாதையை கெடுங்க அப்படின்னு சொல்லி ரிப்பீட்டா அதையே சொல்லிட்டு இருக்காங்க. என்னை பத்தி நீங்க தாங்க பேசுறீங்க நைட்லாம் உட்காந்து அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இல்லாதது பொல்லாததான் இவர் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை அங்க முடிஞ்சிருது. இதுக்கப்புறமா டைனிங் ஏரியாவுல பாரு கமருதீன்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவரு சில இடத்துல அவர்கிட்ட என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கவே மாட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அரோரா நீ வார்த்தை எதுவும் விடல, அப்பதான் நான் வந்து ஸ்ட்ராங்கா பேச முடியும் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இதை கேட்டுட்டே இருக்கும்போதே அரோரா சைட்ல ஒரு வேலையை பார்த்து விட்டுருது, கமருதீனுக்கு என்னத்தையோ ஊட்டி விட்டுருச்சு. உடனே இதை பார்த்து பாரு ரொம்ப காண்டாயிட்டாங்க. உடனே இந்த வீராக்கும் அரசி இளவரசிக்கும் ஏதோ சைட்ல ஓடிக்கிட்டு இருக்கு போலயே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் அவங்ககிட்ட இருந்து முட்டை எடுத்தேன் அதைத்தான் கொடுத்தேன் அப்படின்னு அரோரா சொல்றாங்க. சரி ஓகே, இருந்தது ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு துஷாரு, அவரையும் தூக்கி வெளியில போட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணும் பாவம், கமருதீன் தானே ஆறுதல் கொடுக்கணும். ஆயிரம் தான் இருந்தாலும் கமருதீன் முதல்ல பார்த்தது அரோராவை தானே, அதுக்கப்புறம் தானே பாருக்கிட்ட போனாரு. அந்த பாசம் இல்லாமலா போயிரும். இப்ப போட்டிக்கு வேற துஷார் இல்ல. இதுக்கப்புறம் சபரி வந்து உட்காந்து அவங்க ரெண்டு பேரையும் பேச வச்சு பஞ்சாயத்தை தீர்த்து முடிக்கிறாங்க. அப்போ கனி சொல்றாங்க, நான் வந்து இவர் என்னை எப்ப பார்த்தாலும் இந்த சாப்பாட்டை ஆயுதமா பயன்படுத்தி ஒண்ணு பண்றேன்னு சொல்றாரு, அந்த மாதிரிலாம் நான் பண்ணதே கிடையாது. எல்லாருக்கும் சாப்பாடு கரெக்டா வச்சாலும் இவர் நல்லா சாப்பிடுவாரு அப்படின்றதுக்காக நான் எக்ஸ்ட்ரா தான் வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாம நேத்து எக்ஸ்ட்ரா தோசை எல்லாரும் கேட்டாங்க, இவரும் தான் கேட்டாரு, எல்லாருக்கும் ஊத்தி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கடைசியா தான் நான் சாப்பிட்டேன். இப்படிப்பட்ட என்னையும் அவரை பாராட்ட தேவையில்ல, பட் என் மேல பழி போடாம இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கண் கலங்குறாங்க. இதை பார்த்த திவாகர் வந்து, ஏம்மா நீ எனக்கு சோறெல்லாம் கொடுத்த அதெல்லாம் கரெக்ட் தான், அதனால நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது சபரி இல்ல இல்ல மன்னிப்புலாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்ல இல்ல அவங்க வந்து பெரியவங்க, கனி அக்கா தானே, அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கறது எனக்கு அவ்வளவு பெரிய விஷயம்லாம் கிடையாது, ஆனா நான் அரோரா கிட்ட கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப திவாகர் வந்து மறுபடியும் ட்ரெஸ் எடுத்து போடுறாரு. உடனே பாரு வந்து இதுதான் வந்து நல்ல முடிவு, நீ எப்படா வெளியில போவ, பிரச்சனை பண்ணி நம்ம ரெண்டு பேரையும் மாத்திரலாம் அப்படின்னா அவங்க இதையே பண்றாங்க. இப்ப நீ போயிட்டேன்னா அந்த குரூப்பிசத்துல இருந்து உள்ள வந்துருவாங்க, அதனால இந்த இடத்துல நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க கூடாது சரியா, அண்ட் அவங்க கேக்குறது என்ன ஒரு சின்ன மன்னிப்பு தானே, இந்தா வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி அந்த மன்னிப்பு போனா போகுதுன்னு நீ சொல்லி விட்டுரு அப்படின்னா அவர் வந்து ரொம்பவே தெளிவா பிடிவாதமா இருக்காரு. அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், மன்னிப்பு கேட்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப ரெண்டு நாட்டுக்கு போர் முழக்கம் உண்டாகணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த கொடியை தான் ஏத்துவாங்க இல்லையா? சோ அந்த மாதிரி 3 கொடி வந்து ரெண்டு நாட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. ஆப்போசிட் டீம்ல இருக்கிறவங்க போய் அதை உள்ள போய் ஒளிச்சு வச்சிடணும். ஸோ அவங்கவுங்க கொடியை இவங்க போய் கண்டுபிடிக்கணும். இது இப்படி ஒரு டாஸ்க் இருக்கு. இதுல வந்து எஃப்ஜே வந்து ரொம்ப தெளிவா டேப்லாம் எடுத்துட்டு போய் பெட்ல தானே பார்ப்பாங்க, அதுக்கு அடியில யாரு பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெட்டுக்கு அடியில கீழே கூடி ஒட்டி விட்டுறாரு. ஸோ விக்ரமோட டீம்ல இருந்து கெமியும் ரம்யாவும் போறாங்க. பார்வதியோட டீம்ல இருந்து எஃப்ஜேவும் வியனாவும் போறாங்க. வியனா ஓடி போய் ஃபர்ஸ்ட் அவங்க ஒளிச்சு வச்சு ஆப்போசிட் டீமோடதே எடுத்துடுறாங்க. இதை பார்த்துட்டு ரம்யா வந்து டிஃபன்லாம் பண்ணல, நான் ஒழுங்கா நார்மலா கேட்கறேன், இப்பயே நீ கொடுத்துரு அப்படின்னு சொல்லும்போது, இது ஒரு ஃபன் டாஸ்க் தானே, நீ ஒண்ணு எடுத்து கூட நானும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேமை ஒரு ஃபன்னா கொண்டு போக ட்ரை பண்றாங்க. சரி இந்த டீலும் நல்லா தான் இருக்கு, எதுக்கு சண்டை போடணும், ஃபன்னாவே கொண்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைட்ல இருந்து கெமி ஒரு கொடியை எடுத்து கொடுக்குறாங்க. இதுக்கு இடையில எஃப்ஜே இன்னொரு கொடியையும் கண்டுபிடிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா மூணாவதா இருந்த கொடியும் எஃப்ஜே கண்டுபிடிச்சிடுறாரு. இதனால பார்வதியோட பர்பீஸ் டீம் வந்து வின் பண்ணிடுச்சு. இந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறமா கனியும் ரம்யாவும் டீலக்ஸ் ஹவுஸ்குள்ள இருக்கிறாங்க. அப்ப ரம்யா வந்து சபரியை பார்த்து கண்ணு காட்டுறாங்க, கனி அக்கா அழுதுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சபரி என்னன்னு கேட்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு நான் சூசு போறேன், யாரும் என் பின்னாடி வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இப்போ உடனே ரம்யா வந்து போ போ அவங்க உள்ள போய் அழுதுட்டு இருக்காங்கன்னு சொல்லி விட என்னன்னு போய் பார்த்தா அவங்க வந்து ரொம்பவே வந்து இலகுவானவங்களாம், எதுக்கு எடுத்தாலும் வந்து ஈஸியா அழக்கூடியவங்களாம். இவ்வளவு நாள் அவங்க இந்த வீட்டுல அழாம இருந்ததே வந்து ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு வீட்டு ஞாபகம் வந்துருச்சுன்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. உடனே அந்த கூட்டம் அப்படியே அந்த டிஷ்யூ பேப்பரை தூக்கிக்கிட்டு என்னாச்சு என்னாச்சுன்னு வந்து நின்னதை நீங்க பாக்கணுமே. பாருக்கு அடிபடும் போது கூட அந்த வேகத்துல அவங்க வரல. ஒரு சின்ன கண்ணீர், 2 துளி கண்ணீர், அதுக்கு அவ்வளோ வேல்யூ கொடுக்குறாங்க. ஏன்னா அது கனியோட கண்ணுல இருந்து வந்தது. இப்போ மறுபடியும் திவாகர் விடுறதா இல்ல, கேமரா முன்னாடி போய் நின்னுக்கிட்டு இந்த என்னை வந்து உருவ கேலி பண்றாங்க, பயங்கரமா நைட்லாம் உட்காந்து புரணி பேசி இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு கனி அக்காவும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னை கிண்டல் பண்ணா அவங்க சிரிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த வினோத்தும் வந்து விடாம டெய்லி நைட்டு கொரட்டை விட்டு உருவக்கேலி இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே கேமராவை திருப்பிட்டாங்க. பாவம் திவாகருக்கு மூஞ்சியே செத்து போச்சு. டிஆர்பிக்காக இந்த 18+ கண்டென்ட் எல்லாம் வந்து ஜூம் பண்ணி கிளியர் ஆடியோவோட போட்டவங்களுக்கு இவரோட புலம்பலை கேட்கறதுக்கு பிடிக்கல.
கண்டென்ட் கொடுப்பாரு, அதுக்காக தான் கேமரா முன்னாடி வந்து நிக்கிறாருன்னு நினைச்சு காமிச்சிங்க. அப்புறம் கண்டென்ட் பெருசா இல்ல அப்படின்னு உடனே கேமராவை திருப்பிட்டீங்க. நல்லா பண்றீங்க. இப்ப பாக்குற நமக்கு எப்படி வினோத் ரொம்ப ஓவரா பண்றாரு அப்படின்ற மாதிரி தோணுச்சோ அதே மாதிரியே சாண்ட்ராக்கும் தோணிருக்கும் போல இருக்கு. அவங்க வந்து வினோத் கிட்ட பேசுறாங்க, நீ இந்த காமெடி பண்றது கொஞ்சம் லிமிட்டோட பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு. ஏன் இது என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி அவர் கேட்கும்போது, இல்ல அவரு திவாகர் வந்து தன்னைத்தானே ஒரு ஹீரோ அப்படின்னு அவர் உலகத்துல நினைச்சிட்டு இருக்காரு. நம்ம வந்து அதை மாத்த முடியாது. அப்படி மாத்தணும்னு நினைச்சு நம்ம ஏதாவது பண்ணோம்னா அது ரொம்ப பெரிய பிரச்சனையாயிரும். அதனால அவர் ஹீரோ அப்படின்றத நீங்க ஏத்துக்கிட்டு சர்க்காசம் பண்ணுங்க, பட் ஒரு லிமிட்டோட அவரை புகழ்ந்து பண்ற மாதிரி ஒரு ஃபன்னா கொண்டு போய் பண்ணுங்க முடிஞ்ச அளவுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதை வந்து கேட்டுட்டு வினோத், ஓ ஓகே, அவர் வந்து புரிஞ்சுக்காம அப்படி இருக்காரு, அதனால நம்மளாவது புரிஞ்சுக்கிட்டு கரெக்டா பண்ணுவோம்னு சொல்றீங்க, கரெக்டா அப்படின்ற மாதிரி கேட்க, அதேதான் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்றாங்க. ஓகே, இவ்வளவு நாள் அப்போ இவரு தெரியாம தான் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு நினைச்சு இவங்க பேசுறாங்க. அவரும் ஆமா நான் வந்து சும்மா காமெடிக்கு தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரியே அவரும் அந்த டோன்லயே கொண்டு போறாரு. சரி, இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தெளிவா புரிஞ்சு விளையாடுவோன்ற மாதிரி பேசின வினோத் திரும்ப வந்து கரெக்டா பண்றாரா இல்ல மறுபடியும் வந்து திவாகரை டார்கெட் பண்றாரான்னு பார்ப்போம். இதுக்கப்புறமா கிச்சன்ல வந்து பாரு நின்னுட்டு இருக்காங்க, எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. இது கமருதீன் வந்து நெய் எடுக்கிறாரு. இதை பார்த்துட்டு பார்வதி வந்து சுபிக்ஷா கிட்ட சொல்லிடுறாங்க. உடனே இந்த மாதிரிலாம் திருடக்கூடாதுன்னு சுபிக்ஷா சொல்ல, இது பயங்கரமா கமருதீனுக்கு வந்து ஹர்ட் ஆயிடுச்சு போல. வெளியில உட்காந்து அரோரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, எவ்வளவு கேவலமா ஒரு சாப்பாட்டு விஷயத்த போய் சொல்லிக்கிட்டு இருக்கா இப்படி, நான் அதுவும் எனக்கு வேணும்னு பண்ணல, ஒரு ஃபன்னுக்காக தான் நான் பண்ணுனேன், அதை போய் இப்படி கேவலமா போட்டு கொடுத்துட்டாளே, இவன் மட்டும் எல்லாத்துலயும் கரெக்டா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அரோரா சொல்றாங்க, இது விடு பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்ல இல்ல நான்லாம் அவகிட்ட போய் பேச மாட்டேன், அவ என்ன பெரிய இவளா அப்படின்ற மாதிரி பேசும்போதே பாரு வந்துடுறாங்க. இப்ப பாரு பார்த்து, நீ என்ன அவ்வளோ கரெக்டா எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கியா, நீ என்னெல்லாம் பண்ற, இந்த மாதிரி சாப்பாட்டு விஷயத்தை போய் நீ போட்டு கொடுக்குற அப்படின்னு சொல்லும்போது பாரு சொல்றாங்க, நான் அந்த ஆங்கிள் எல்லாம் பண்ணல, எல்லாரும் இருந்தாங்க பார்த்திருப்பாங்க அப்படின்னு தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லவும், இல்ல இல்ல நீ நாமினேஷன்ல இருக்க, நான் இல்ல, அந்த காண்டுல தானே நீ இதெல்லாம் பண்ற அப்படின்னு எங்கேயோ கொண்டு போறாரு சம்பந்தமே இல்லாம. அட பாவி நீ இப்படி எல்லாமா யோசிப்ப அப்படின்ற மாதிரி பார்வதி ஷாக் கொடுக்குறாங்க. நீ அந்த மாதிரி எல்லாம் எடுத்துக்காத, சரிண்ணா நீ ரொம்ப கோவமா இருக்க, நான் அப்புறமா வந்து பேசுறேன் அப்படின்னு வடிவேலு சொன்ன கதையா, சரி நீ ரொம்ப கோவமா இருக்க நான் அப்புறமா வந்து பேசுறேன்னு சொல்லும் போது, இல்ல இல்ல உன்கிட்ட இனிமே பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் இருந்த வரைக்கும் உன்கிட்ட உண்மையாதான் இருந்தேன் அப்படின்னு. இப்ப வந்து அரோரா பக்கம் போயிட்டாரா, இனிமே வந்து நீ உன் கேமை விளையாடு, என்னைய விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இல்ல இல்ல நீ என்ன வேணா பேசிக்கோ, இப்ப கோவமா இருக்க, நான் இந்த விளையாட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி உள்ள போயிடுறாங்க. இது என்ன இவங்களுக்கு புதுசா, இது என்ன முதல் தடவையா நம்ம பாக்குறோம் அடிச்சுக்கிறது, அப்புறமா வந்து கூடிக்கிறது. பார்வை விட்டுட்டு கமருதீனும் இருக்க மாட்டாரு, கமருதீனை விட்டுட்டு பார்வும் இருக்காது. அப்புறம் எதுக்கு இந்த ஆக்டிங்? அதுவும் ஒரு சின்ன நெய் விஷயத்துக்கு பேட் டச் பண்ணிட்டான்னு சொல்லி தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணி தப்பா பேசி அது வேற மாதிரி வெளியில போய் வெளியில இருந்து வந்தவங்களாம் கிழிச்சு அவ்வளோ பெரிய சண்டை போட்டதுக்கு அப்புறமே ரெண்டு பேரும் சமரசமாயி ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை பரிமாறிக்கிட்டாங்க. இதுக்காவது பிரிஞ்சு போறதாவது. ஓகே, டாஸ்கை வந்து சுவாரஸ்யமாக்க அரசர்களெல்லாம் மாத்துனாங்க. நாளைக்கும் இது தொடரும்னு தான் நினைக்கிறேன். நாளைக்கு என்ன பண்றாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அவ்வளவுதான் மக்களே, இன்னைக்கு இதோட இந்த எபிசோடு முடிந்தது. மீண்டும் அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான்.